வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்று acupuncture பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Drnavasakthi, Chief Medical Acupuncturist and Ozone Therapy Consultant, Holistic Wellness Care Centre, Puducherry. இந்த acupuncture என்பது, அக்கு என்பது அக்கஸ், பஞ்சர் என்பது குத்துதல். ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் ஒரு நுண்ணிய ஊசியை வைத்து குத்தி வைத்து சிகிச்சை கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தடு தான் acupuncture method. So இந்த அக்குபஞ்சருடைய மெயின் மெக்கானிசம் வந்து imbalance of the energy lead to the disease என்று சொல்லுவோம். அதாவது நம் உடலில் ஓடுபாதை இருக்கும், 12 வகையான ஓடுபாதை. அவற்றில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் போது தான் நோய்கள் உண்டாகின்றது. அந்த ஏற்றத்தாழ்வுகளை சரியான முறையில் பல்ஸ் டயக்னோசிஸ் வைத்து கண்டுபிடித்து அதற்கான சிகிச்சை கொடுக்கும்போது மீண்டும் அது இம்பேலன்ஸ் ஆஃப் the energy வந்து ரெகுலேட் பண்ணுவது தான் இவற்றினுடைய மெயின் மெக்கானிசம், மெயின் ஃபங்க்ஷன். அப்போ இந்த acupuncture வந்து எல்லா வகையான நோய்களுக்கும் கொடுக்கலாமா டாக்டர்னா, கண்டிப்பாக எமர்ஜென்சி தவிர மற்ற நாள்பட்ட நோய்களுக்கும் அல்லது சில அக்யூட் டிசீஸ்க்கும் இந்த acupuncture சிகிச்சை முறைகளை வந்து மெயினாகவே சிகிச்சையாகவே கொடுக்கலாம். ஒரு இன்டகிரேட்டிவ் தெரப்பியை கொடுக்கலாமான்னா கண்டிப்பாக சில பேஷண்ட்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க டயபிட்டிஸ் அண்ட் ஹைப்பர் டென்ஷனுக்காக மெடிகேஷன்ஸ். அந்த மெடிகேஷன்ஸோட கம்பைன் பண்ணியும் acupuncture சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இந்த அக்குபஞ்சருடைய எவ்வளோ நாள் எடுக்க வேண்டும் என்று ஒரு சில நண்பர்கள் கேட்டிருக்காங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் the டிசீஸை பேஸ் பண்ணி தான். பேசிக்காகவே Holistic Wellness Care Centre, Integrative Medicine and Therapy, இங்கே புதுச்சேரியில் வந்து இருக்கக்கூடிய அந்த சென்டரில் பண்ணக்கூடியது என்ன எப்படின்னாக்கா, ஸோ ஒரு கோர்ஸ் ஒரு 21 டேஸ் பேசிக்காகவே பிகினிங்கில் ஒரு கோர்ஸ் கொடுப்போம். டிபெண்ட்ஸ் ஆன் the டிசீஸை பேஸ் பண்ணி. இப்போ உதாரணத்துக்கு வந்து டிஸ்க் பல்ஜி, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இது போன்ற கண்டிஷன் உள்ள பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு 21 டேஸ் சிகிச்சை கொடுக்கும்போது அவங்களுக்கு கிராஜுவலாக நல்லாவே அந்த வலி குறைஞ்சி மடி ஆல்மோஸ்ட் 21 டேஸில் வந்து அந்த வலி டோட்டலாகவே ஸ்டாப் ஆகும். ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து எக்ஸ்டெண்ட் அதிகப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். ஸோ அப்போ இந்த டிபெண்ட்ஸ் அப்பான் the நோயினுடைய தாக்கத்தை பேஸ் பண்ணி 21 டேஸ் தேவைப்படுதா அல்லது 1 ஆர் 2 மந்த் தேவைப்படுதா, மேக்ஸிமம் 3 மந்த். இந்த 3 மந்த்துக்குள்ளே ஸோ நாள்பட்ட நோய்களை ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரலாம். அப்போ இந்த acupuncture சிகிச்சை வந்து நிச்சயமாக எந்த ஒரு பயமும் இன்றி other combination of medicines எடுத்துகிட்டு இருந்தாலும் அதோடு சேர்த்து acupuncture சிகிச்சையும் எடுத்துக்கொள்ளலாம், எந்த ஒரு பயமும் இன்றி. ஸோ இது போன்று மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.